அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை. இந்திய செஸ் கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த் பிறந்த தினம் இன்று. உலக புகழ்பெற்ற செஸ் கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த் பிறந்த தினம் இன்று புதன்கிழமை டிசம்பர் 11. மயிலாடுதுறை மாவட்டத்தில், இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் நாகப்பட்டினத்திலிருந்து பிரிந்தது. அன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறையில் 1969 பிறந்தவர். தந்தை தெற்கு ரயில்வே பொது மேலாளராக இருந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய பதவி! சதர்ன் ரயில்வேல ஜெனரல் மேனேஜர்னால் எவ்வளோ பெரிய பதவி! கூர்மையான நினைவாற்றல் கொண்ட ஆனந்த் 6 வயது முதல் அம்மாவிடம் சதுரங்க பயிற்சி பெற்றார். சென்னை எழும்பூர் டான் பாஸ்கோ பள்ளியில் பயின்றார். ஆனந்தை சிறுவயதிலேயே டால் என்ற செஸ் கிளப்பில் சேர்த்தார் தாய். டால்னா பொம்மை. 14 வயதில் தேசிய சப் ஜூனியர் பட்டம் பெற்றார். 15 வயதில் அனைத்துலக மாஸ்டர் விருது பெற்றார். 1985-ல் தேசிய போட்டியில் சாம்பியன் பட்டம் பெற்றார். லயோலா கல்லூரியில் பிகாம் பட்டம் பெற்றவர். பிகாம் படிச்சிருக்கார். 3ஆம் ஆண்டு படிக்கும் போதே உலகளவில் செஸ் தரவரிசை பட்டியலில் 5ஆம் இடத்தை பிடித்தார். இறுதித் தேர்வு எழுதுவதற்கு முன்பாகவே உலக சாம்பியன்ஷிப் போட்டிக்கான தகுதிச் சுற்றில் போட்டிகளில் விளையாடத் தொடங்கினார். 1987-ல் சர்வதேச ஜூனியர் போட்டியில் வென்று சாம்பியன் பட்டம் பெற்றார். இதன் மூலம் இந்த பட்டத்தை வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமை பெற்றார். கோவையில் 1988-ல் நடந்த சர்வதேச போட்டியில் வென்று இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனார். கோயம்புத்தூரில் தான் கிராண்ட் மாஸ்டர் ஆகியிருக்கார். சர்வதேச போட்டிக்கு 1991-ல் முதன் முதலாக தகுதி பெற்றார். 1988-ல் சர்வதேச போட்டியில் வென்று முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆகியிருக்கிறார். மறுபடியும் சர்வதேச போட்டிக்கு 1991-ல் முதன் முதலாக தகுதி பெற்றார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 1995-ல் அரையிறுதி வரையும், 1996-ல் PCA உலக சாம்பியன் போட்டியில் இறுதிச் சுற்று வரையும் முன்னேறினார். சுவிட்சர்லாந்தில் 1997-ல் நடந்த ஃபிடே FIDEன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உலகக்கோப்பை போட்டியில் உலகப் போட்டியில் இறுதிச் சுற்று வரை சென்றார். 2000 ஆண்டில் நடந்த சர்வதேச சாம்பியன்ஷிப் போட்டியில் ரஷ்யாவின் அலெக்சி ஜிரோவை வீழ்த்தி உலக சாம்பியன் பட்டம் பெற்றார். இதன் மூலம் இந்தியாவின் புகழை உலகளவில் உயர்த்தினார். 2007 மற்றும் 9வது ஆண்டுகளில் சர்வதேச சாம்பியன் போட்டியில் வெற்றி பெற்றார். பல்கேரியாவில் 2010-ல் நடந்த போட்டியிலும் 2012-ல் நடந்த மாஸ்கோவில் நடந்த போட்டியிலும் வென்று மொத்தம் 5 முறை சாம்பியன் என்ற உலக சாதனை படைத்தார். உலக செஸ் கூட்டமைப்பு சார்பில் 2003-ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்று உலக அதிவேக செஸ் வெற்றி வீரர், உலக அதிவேக செஸ் வெற்றி வீரர் என்ற பட்டத்தை பெற்றார். 2005-ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் நடந்த சர்வதேச போட்டியில் 2ஆம் இடம் பிடித்தார். 2007 முதல் 2013 வரை உலகத்தரவரிசை பட்டியலில் உலகின் நம்பர் 1 வீரனாக இருந்த பெருமைக்குரியவர். அர்ஜுனா விருது, பத்ம விபூஷன் விருது, பத்ம பூஷன் விருது, பத்மஸ்ரீ விருது, தேசிய குடிமகன் விருது, சோவியத் லேண்ட் விருது, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது. இந்த ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது ரொம்ப முக்கியமானது. எல்லாமே முக்கியம்தான். 1997, 98, 2003, 2004, 2007, 2008 ஆண்டுகளுக்கான செஸ் ஆஸ்கர் என்ற உள்ளிட்ட ஏராளமான விருதுகளை வாங்கியிருக்கிறார். ரசிகர்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வந்த செஸ் விளையாட்டுப் போட்டியில் இந்திய ஆற்றலின் பெருமையை நிலைநாட்டியவர். செஸ் ரசிகர்களால் விஸ்வநாத் அப்படின்றது விஷி என்று அழைக்கப்படும் உலக சாதனை வீரரான விஸ்வநாதன் ஆனந்த் தனது வெற்றி பயணத்தை இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். முக்கியமான ஒரு ஆளுமை. எப்படி நம்ம இசைக்கு ஏஆர் ரஹ்மானோ அது மாதிரி செஸ்ஸுக்கு விஸ்வநாதன் ஆனந்த். நன்றி, வணக்கம்.